இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித டொமினிக் ஹெனரஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த டொமினிக் ஹெனரஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே கடவுளின் அழைப்பை உணர்ந்த இவர் டொமினிக்கன் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு அருள் பணியாளராக அருள் பொழிவு செய்யப்பட்டார். ஒரு சில ஆண்டுகளிலேயே இவர் ஆயராகவும் திருப்பொழிவு செய்யப்பட்டார். இதன் பிறகு இவர் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு வந்து அங்கிருந்து வட வியட்நாமிற்கு வந்து கடவுளின் வார்த்தையை மக்களுக்கு எடுத்துரைக்க தொடங்கினார். வியட்நாமில் இருந்த மன்னன் யாரெல்லாம் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்களோ அவர்களை பிடித்து சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து வந்தான். மேலும் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்போரை தன்னிடம் பிடித்து கொடுப்பவருக்கு தக்க சன்மானம் தருவதாகவும் அறிவித்தான். இதனால் வியட்நாமில் இருந்த மக்கள் மன்னன் கொடுப்பதாகச் சொன்ன பணத்திற்கு ஆசைப்பட்டு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து வந்த அருள் பணியாளர்களையும் ஆயர்களையும் மன்னனிடம் பிடித்து கொடுத்தார்கள். அப்படித்தான் மக்கள் ஆயர் டொமினிக் ஹெனரஸையும் மன்னனிடம் பிடித்து தந்தார்கள். மன்னனோ ஆயர் டொமினிக் ஹெனரஸை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாள் நூத்தி பதினேழு வியட்நாம் மக்களோடு சேர்த்து ஆயரின் தலையையும் வெட்டி கொன்று போட்டான். இவ்வாறு பணத்திற்கு ஆசைப்பட்ட மக்களால் காட்டி கொடுக்கப்பட்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்க்கையில் பண ஆசை இல்லாதவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.